அனைவருக்கும் வணக்கம். எளிதான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வசிய முறை ரொம்ப எளிதானது, ஆனால் இதற்குண்டான சக்தி ரொம்ப அதிகம். இது உங்களுக்கு தரக்கூடிய அந்த பலன் பார்த்திங்கனாக்கா அதீத பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய எந்திரம். நீங்கள் மந்திர ஜபம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. வெறும் எந்திரம் மாத்திரம் வரைஞ்சால் போதும். சீக்கிரமாகவே இதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப எளிமையானது. இந்த வசிய முறை யார் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பிரிந்த நபர்கள் உங்கள் கணவனாக இருக்கலாம், அல்லது உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், அல்லது பாய் ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், உங்களுடைய பெண் பெண்ணுக்கும் ஆண் ஆணுக்கும் இப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பில் விரிசல் பிரிஞ்சிருக்கிறவங்க இந்த வசிய முறையை பயன்படுத்துங்க. நிச்சயமாக அவங்க உங்ககிட்ட சேர்ந்துருவாங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு, ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இதற்கு குறிப்பிட்ட இந்த பர்டிகுலர் டேயில் தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. குறிப்பிட்ட நேரத்தில் தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. உங்கள்கிட்ட plain paper, white colour paper, சின்ன பேப்பர் இருந்தால் போதும். ஒரு பிளாக் கலர் பேனா இருந்தால் போதும். அதில் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடிச்சப்புறம் பேர்கள் கீழே போடணும். ஆண் பெண்ணை வசியம் பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே வரணும். ப்ளஸ் போட்டு பெண்ணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு கீழே போடுங்க. அம்மா பேர் போடாதீங்க, ஏன்னா சக்தி அதிகம் இதுக்கு. அதனால் அம்மா பேர் போட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் விரும்புகிற நபருடைய பேரை எழுதும்போது அவங்கள நினச்சிக்கோங்க, நல்லா அவங்களுடைய உருவத்தை நினச்சிக்கிட்டே எழுதுனா போதும். வரைஞ்சி முடிச்சப்புறம் மடித்து ஒரு நாள் நைட்டு தலைகாணி கீழே வச்சுட்டு மறுநாள் காலையில் இதை எங்கேயாவது கொண்டு போய் புதைச்சிடணும். வீட்டுக்குள்ளே புதைக்கலாம், தொட்டி இருந்ததுனாக்கா புதைக்கலாம், அல்லது வெளியே கொண்டு போய் கூட புதைக்கலாம். ரொம்ப குழி தோண்டி புதைக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஒரு இன்ச்சுக்கு லேசாக மண்ணை விலக்கி விட்டுட்டு அதுக்குள்ளே இந்த எந்திரத்தை அமுக்கி அப்படியே மண்ணால் மூடிடுங்க, போதும். உடனே வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய எந்திரம் இது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். பட் நைட் 8 மணிக்கு மேலே பண்ணிங்கனாக்கா நல்லது, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வரைஞ்சி முடித்து உடனே தலை காணி கீழே வச்சுட்டு படுத்துடலாம். மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு புதைச்சிடலாம். அதுக்காக சொல்கிறேன், வேறு எதுவும் கிடையாது. ஸ்க்ரீனில் பார்க்குற மந்திரம் தான். மொத்தம் 8 கட்டங்கள் வர மாதிரி நீளமான ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அலீஃப் மீம் அலீஃப் மீம் எல்லாம் ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு மேலேருந்து கீழே. அப்படி அலீஃப் மீம் அப்படின்னு தெரியலனாக்கா இதில் இருக்கிற மாதிரி வரைஞ்சிக்கோங்க. அரபி எழுத்துக்களை வரைஞ்சிக்கிட்டு கீழே நாங்கள் சொன்ன மாதிரி பேர்கள் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்ச அப்புறம் ஒரு நாள் இரவுக்கு அழகான கீழே வச்சு மறுநாள் புதைச்சிருங்க. உடனே பலன் தரும்.